முகப்பருக்கள் முழுவதையும் நீக்க கடுகு எண்ணெயை இப்படி பயன்படுத்துங்க. பெரும்பாலும் நம்ம சமையலுக்கு சில குறிப்பிட்ட எண்ணெய் வகைகளை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த எண்ணெய் வகைகள் எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நம்மளுடைய ஹெல்த் தாங்க பாதிக்கப்படும். நம்மள சில பேர் மட்டும் கடுகு எண்ணெயை சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த எண்ணெயில ஏராளமான நன்மைகள் இருக்கு. இதை நம்ம முக பிரச்சனைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி செய்யறது மூலமா முகத்துல இருக்கக்கூடிய முகப்பரு, கரும்புள்ளிகள் இது எல்லாமே குணமாயிடும். இது எப்படி சாத்தியமாக்குறது அப்படின்றதை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடுகு எண்ணெயின் ஆற்றல். கடுகு எண்ணெய் வந்து மற்ற எண்ணெய்களை காட்டிலும் ஆரோக்கியம் கொண்டது. இதை உணவா சமைக்க யூஸ் பண்ணா கூட, முக அழகை மேம்படுத்த பயன்படுத்தினா கூட இதனுடைய பயன்கள் அதிகமாக இருக்கு. இதுக்கு ரீசன் என்னன்னா இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். கலவை குறிப்பு. முகம் வெண்மையா மாறுறதுக்கு இந்த கலவை குறிப்பு உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இதுக்கு தேவையானது எலுமிச்சை சாறு அரை ஸ்பூன், கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன், உப்பு சிறிது. செய்முறை: முதல்ல கடுகு எண்ணெய் கூட எலுமிச்சை சாறை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து இதோட உப்பு சேர்த்து முகத்துல தடவுங்க. பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா முகத்தை வெது வெதுப்பான தண்ணியில கழுவுங்க. இது முகத்தை பளபளன்னு மாத்தி அழகான ஸ்கின்னை கொடுக்கும். கரும்புள்ளிகள் நீங்க. முகத்துல கரும்புள்ளி வராம இருக்கிறதுக்கு இந்த குறிப்பு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு தேவையானது கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன், எலுமிச்சை சாறு அரை ஸ்பூன். தயாரிக்கும் முறை: கடலை மாவு கூட தயிரையும் கடுகு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட கொஞ்சம் உப்பை சேர்த்து ஃபேஸ்லேருந்து கழுத்து வரைக்கும் பூசிட்டு மெல்ல மசாஜ் பண்ணுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சதுக்கு அப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. இந்த குறிப்பை வாரத்துக்கு மூணு தடவை செஞ்சால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பருக்களை ஒழிக்க. முகத்துடைய அழகை கெடுக்கக்கூடிய இந்த பருக்களை ஒழிக்கிறதுக்கு ஈஸியான வழி இருக்குங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட ஒரு ஸ்பூன் கடுகு எண்ணெய் சேர்த்து முகத்துல தடவுனா பருக்கள் மறையும். பருவால ஏற்பட்ட கூட வடுகள் கூட மறந்து போயிடும். அழுக்குகளை நீக்க. முகத்துல சேர்ந்திருக்கக்கூடிய அழுக்கை நீக்கிறதுக்கு இந்த குறிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையானது மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், சந்தனத்தூள் ஒரு ஸ்பூன், குங்குமப்பூ கொஞ்சம், கடலை மாவு ஒரு ஸ்பூன், கடுகு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். தயாரிக்கும் முறை: மஞ்சள் தூள், சந்தனத்தூள், குங்குமப்பூ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடலை மாவு, கடுகு இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் பூசிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு முகத்தை கழுவுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா முகத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.